أخيا ورتل القرآن، اصدح بصوتك، اسمع الأكوان، اقرأ كلام الله، داوي نفوسنا لنحس في أعماقنا أعماقنا الإيمان.
كم من فؤاد كالحجارة قسوة.
الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. படைத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றியவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதரின் மீதும் அவரை பின்பற்றக்கூடிய அத்தனை மக்களின் மீதும் பொழியப்படட்டுமா. அருள் நிறைந்த இரவுகளின் அழகிய அறிவுரைகள் எனும் தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நேற்று நாம் இதயம் வைக்கக்கூடிய நோன்பை பற்றி பார்த்தோம். ரமளான் மாதத்தில் நம்முடைய இதயத்தை எந்த அளவுக்கு தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்த்தோம். இன்றைக்கு நம்முடைய நாவுகள் வைக்கக்கூடிய நோன்பு. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்குள்ள முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் பாவம் செய்வதில் முஸ்லீம்களுடைய எல்லா உறுப்புகளும் ஈடுபடுகின்றன. விபச்சாரத்தை பற்றி சொல்லக்குள்ள சொல்றாங்க, கண்கள் விபச்சாரம் செய்கின்றன. அப்போ ஒவ்வொரு உறுப்புக்கும் என்னென்ன பாவங்கள் செய்யப்படுகிறதோ அந்த உறுப்புகளிடத்திலே மறுமையிலே கேள்வி கேட்கப்படும். அந்த உறுப்புகள் பேசும், நம்முடைய நாக்கு பேசும். நம்மளுடைய நாக்குக்கு மட்டும் அல்லாஹ் கூட்டு போடு விட்டு மற்ற உறுப்புகளை அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்பான். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, முஆதே, உன்னுடைய நாவை கட்டுப்படுத்திக் கொள்வீராக, உன்னுடைய நாவை கண்ட்ரோல் செஞ்சீங்கிறாங்க. அப்ப முஆத் கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ், நாவை எவ்வாறு கண்ட்ரோல் செய்ய முடியும்? எப்படி இருந்தாலும் பேசுவதற்கு நாவை பயன்படுத்த வேண்டியது இருக்கிறதே என்று சொன்னபோது, பேசு, நாவுக்குரிய ஒழுக்கங்களோடு பேசு. நிறைய மக்கள் நரகத்தில் வீழ்வது எதன் காரணத்தினால் தெரியுமா? அவர்கள் நாவுகள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளின் காரணத்தினால்தான் நிறைய மக்கள் நரகத்தில் வீழ்கிறார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப நாவடக்கம் ஒரு முஸ்லீமுக்கு ரொம்ப முக்கியம். ரமலானிலும் முக்கியம், ரமலான் அல்லாத காலங்களிலும் முக்கியம். நாவை நாம் சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் நாவினால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் ரொம்ப அதிகம். நம்ம எல்லாருக்குமே பேசாமல் இருப்பவர்கள் கூட எப்ப அதிகமா பேசுவோம்னா, நம்முடைய நாவுகளை கொண்டு அடுத்தவருடைய குறைகளை பேச சொன்னால் எல்லோரும் பேசுவோம்.
ஆனா நம்ம என்ன மறந்துடுறோம், அடுத்தவருடைய குறை சொல்லக்கூடிய நாம் குறைகளுக்கு அப்பாற்பட்டவர்களா அப்படி கேட்டால் அப்படி ஒரு மனிதன் உலகத்தில் யாருமே கிடையாது. அப்ப நமக்கும் குறைகள் இருக்கும் போது நம்ம அடுத்தவருடைய குறைகளை தேடி தேடி துருவி கொண்டிருப்பதை இஸ்லாம் கடுமையாக சொல்லி கண்டிக்கின்றது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், தன்னுடைய நாவை சுட்டிக்காட்டி சொன்னார்கள், நாவே உன்னால் ஏதாவது நல்ல விஷயங்களை பேச முடியும் என்றால், இனிமையான வார்த்தைகளை பேச முடியும் என்றால் பேசு, இல்லை என்றால் கெட்ட வார்த்தைகளை பேசுவதை விட நீ மௌனமாக இருப்பது மேலானது என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் அதாவது பொய் பேசுவதிலிருந்து, கோல் பேசுவதிலிருந்து, புறம் பேசுவதிலிருந்து நாவுகளை பாதுகாப்பதை பற்றி அதிகமாக சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் எந்த வார்த்தைகளை பேசினாலும் அந்த வார்த்தைகளை குறிப்பெடுக்கக்கூடிய வானவர் இல்லாமல் அவர் எந்த வார்த்தைகளையும் பேசுவதில்லை. நம்ம எந்த வார்த்தைகளை பேசினாலும் அதை என்ன பண்றாங்க, வானவர்கள் குறிப்பெடுத்துக் கொள்கிறார்கள். அந்த குறிப்புகள் நாளை மறுமையில போகும்போது நமக்கு நம்மிடத்திலே கொடுக்கப்படும். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், உங்களுடைய சொர்க்கத்துக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், இதை விட வேறு எதுவுமே தேவையில்லை. உங்களுடைய சுவனத்துக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன். நீங்க என்ன செய்து தெரியுமா, உங்களுடைய இரு தாடைகளுக்கு மத்தியில் உள்ளதற்கும் இரு தொடைகளுக்கு மத்தியில் உள்ளதற்கும் நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். இரு தொடைகளுக்கு மத்தியில் உள்ள விஷயத்தை தேவையற்ற தவறான பாவமான காரியங்கள் ஈடுபடுத்தாதீர்கள். அதே போல இரு தாடைகளுக்கு மத்தியில் உள்ள நாவை தவறான தேவையற்ற ஆபாசமான விஷயங்களுக்கு பயன்படுத்தாதீர்கள். இது ரெண்டையும் நீங்க சரியா செஞ்சீங்கன்னா போதும், உங்களுடைய சொர்க்கத்துக்கு நான் பொறுப்பேற்கிறேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது மட்டுமல்ல, அவங்க சொன்னாங்க, ஒரு நல்ல முஸ்லீம் யார் தெரியுமா? நல்ல முஸ்லீம் எவனுடைய நாவிலிருந்து எவனுடைய கையிலிருந்து பிற முஸ்லீம்கள் பாதுகாப்பு பெறுகிறார்களோ அவன்தான் நல்ல முஸ்லீம். இப்ப நம்மள்ட்ட சில பேர் இருப்பாங்க, அவனை பார்த்தா இவன் இவன்கிட்ட போய் பேசிட்டு அவன் திருப்பி பேசுறது நம்ம பதில் கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு மனிதனை பார்த்து சில மக்கள் பயப்படுவாங்க. சரியான வாயாடி, அவன் பேசினா ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பான், அவன்கிட்ட பேசி நம்ம ஜெயிக்க முடியாது, அவன்கிட்ட பேசுறது நம்ம சும்மாவே இருக்கலாம். அப்படி ஒரு மனிதன் இருந்தான் என்றால் அவன் ஒரு மோசமான முஸ்லீம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அது மட்டுமல்ல, அவங்க சொல்றாங்க, குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், என்னுடைய அடியார்களிடத்திலே சொல்லுங்கள், பேசும்போது மென்மையாக பேசுங்கள், ஷைத்தான் உங்களுக்கு மத்தியில் இந்த பேச்சுக்களின் மூலம் குரோதத்தை ஏற்படுத்துகிறான்.
அல்லாஹ் சொல்றான், ரசூலுல்லாஹ் கூட இல்ல, அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்? ஷைத்தான் உங்களுக்கு மத்தியில் தேவையற்ற பேச்சுகளை கிளறி விடுவதன் மூலமாக உங்களுக்கு மத்தியில் பகைமையை ஏற்படுத்துகிறான். நம்ம வாழ்க்கையிலே பார்க்கிற நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க, நல்லா பேசிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு பழைய கதையை வந்து ஒத்துட்டு போயிடுவான். அதை வச்சு என்ன ஆகிடும்? ரெண்டு பேரும் நண்பர்களாக இருந்தவர்கள் பகைவர்களாக மாறி போவார்கள். அதனால்தான் அல்லாஹ் தஆலா சூரத்து ஹுஜராத்திலே சொல்லி காட்டுகின்றார், மனிதர்களே, நீங்கள் சிலர் சிலரை புறம் பேச வேண்டாம், நீங்கள் சிலர் சிலரை புறம் பேச வேண்டாம். அவ்வாறு புறம் பேசுவது எதற்கு சமமானது தெரியுமா? உன்னுடைய சகோதரனுடைய மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமமாகும். யாராவது அப்படி சாப்பிட விரும்புவோமா? நம்ம சகோதரனுடைய மாமிசத்தை சாப்பிடுவதற்கு யாரும் விரும்ப மாட்டோம். அதற்கு ஈக்குவலா எதை சொல்றாங்க? அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுவது. ரசூலுல்லாஹ் இன்னொரு ஆள் கேட்கிற, புறம் என்றால் என்ன? புறம்னா என்ன? ஒருத்தருக்கு பிடிக்காத பேசுறது, ஒருத்தருக்கு பிடிக்காத விஷயத்தை அவர் இல்லாத போது பேசுவது. அப்ப ரசூலுல்லாஹோட சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யார் ரசூலுல்லாஹ், அந்த விஷயம் உண்மையிலே இருந்தாலுமா? உண்மையிலே இருந்தாலும் தான், உண்மையா இல்லைன்னா அது அவதூறு. உண்மையாகவே இருந்தாலும் அவர் இல்லாத போது புறம் பேசக்கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால்தான் இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுறாங்க, நாவின் மூலமாக 10 விதமான தீமைகள் ஏற்படுகின்றன. பொய் பேசுவது, புறம் பேசுவது, அவதூறு சொல்வது, சாபமிடுவது, தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துவது, ஆபாச பேச்சுகளை பேசுவது, வெட்கம் கெட்ட பேச்சுகளை பேசுவது, பொய் சாட்சி கூறுவது, பிறரை அவமானப்படுத்துவது, பிறரை பகடி செய்வது என்று 10 விதமான பாவங்களை இந்த நாவு செய்து கொண்டிருக்கிறது. இந்த நாவு இப்படி செய்து கொண்டிருக்கக்கூடிய நாவுகள், அதற்கு பதிலாக அல்லாஹ்வை புகழ்வதில், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வதில், இறைவனுடைய கலாமை ஓதுவதில், பெருமானாருடைய பொன்மொழிகளை மற்றவர்கள் எடுத்துச் சொல்வதில் ஈடுபட்டால் அந்த நாவுகள் நம்மை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நன்றி கெட்ட நாவுகள், இறைவன் தனக்கு கொடுத்த அருள் குலத்தை மறந்த நாவுகள், பிறரை எப்போது பிறருடைய மரியாதையை கேவலப்படுத்தலாம் என்பதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நாவுகள் அல்லாஹ்வால் சபிக்கப்பட்ட நாவுகள். அப்படிப்பட்ட நாவு கொண்டிருப்பதிலிருந்து நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒருவர் நோன்பு நோக்கிறாரோ அவர் தீய பேச்சுகளை பேசுவதை விட்டு, பொய்யான நடவடிக்கைகளை செய்வதை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ளவில்லை என்றால் அவர் தாகித்திருப்பதாலோ அவர் பசித்திருப்பதாலோ அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லைங்கிறார். அப்புறம் நோன்பு இருந்ததனுடைய நன்மையே போயிடுச்சு.
அப்ப அந்த மாதிரி நோன்பு காலங்களில் மட்டுமல்ல, நோன்பு இல்லாத காலங்களில் கூட நம்முடைய நாவுகளை தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்துவதிலிருந்து பாதுகாத்துக் கொண்டு நம்முடைய நாவுகளை கொண்டு நல்லவர்களை செய்து இறைவனுடைய ரிலாவை பெறக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.